பொழுது புலர்ந்தது சிறுகதை. ஆசிரியர் பொன்னம்மாள் அவர்கள். பொழுது விடிந்தது. மாதா கோவிலில் மணி அடித்தது. முட்டைக்காரி மேரி தனது தள்ளாத வயதிலும் முட்டை கூடையுடன் ஆரம்ப பள்ளிக்கூடத்துக்கு எதிரே இருக்கும் சாயா கடை அருகில் வந்து கொண்டிருந்தாள். அவள் காலை ஒரு பக்கமாக சாய்த்து சாய்த்து நடப்பதே குழந்தைகளுக்கு வேடிக்கையாக இருக்கும். முட்டைக்கார பாட்டி என்று மேரியிடம் எல்லோருக்குமே ஒரு மதிப்பு உண்டு. குழந்தைகளிடம் அவள் பொக்கை வாயை திறந்து சிரித்து சிரித்து பேசுவாள். கடைத்தெருவில் விற்கும் முட்டைகளை விட மலிவாகவே தனது வாடிக்கைக்காரர்களுக்கு முட்டை கொடுத்து வந்தாள் மேரி. அவள் கொடுக்கும் முட்டைகளில் பழுது சொல்லி இதுவரையிலும் யாரும் குறைபட நேர்ந்தது இல்லை. விடியற்காலை 5 மணிக்கே முட்டை கூடையுடன் வீட்டை விட்டு கிளம்பி விடுவாள். வக்கீல் வீடு, வாத்தியார் வீடு, டாக்டர் வீடு என்ற வாடிக்கைக்காரர்களுக்கு முட்டையை கொடுத்துவிட்டு சரியாக 7 மணிக்கு ஆரம்ப பள்ளிக்கூடத்தின் எதிரே இருக்கும் அகமதின் சாயா கடைக்கு வந்து விடுவாள் மேரி. 25 முட்டையை அந்த கடைக்கு கொடுத்துவிட்டு அகமது மனம் கனிந்து, பாட்டி வெறும் வயிற்றோட வந்திருக்கிறியே, இந்தா சாப்பிடு என்று அரை கோப்பை சாயா கொடுப்பதையும் வாங்கி ஊதி ஊதி குடித்துவிட்டு, மகனே உன்னை கர்த்தர் காக்கட்டும் என்று வாழ்த்துவாள். இது என்றுமே நடக்கும் நிகழ்ச்சி. சாயா கடையிலிருந்து கிளம்பும்போது கூடையிலே 4 முட்டைகள் என்றும் மீதமாக இருக்கும். 2 முட்டைகளை மாதா கோவில் பாதிரியாருக்கு கொடுத்து அவரை வணங்கிவிட்டு மீதி 2 அவள் கணவன் ஜார்ஜுக்கு என்று வீட்டுக்கு எடுத்துச் செல்வாள். அந்த நாளில் ஜார்ஜ் மாதா கோவிலில் பிரார்த்தனை பாட்டுகளுக்கு பிடில் வாசிக்கும் வேளையில் இருந்தான். அவன் பிடில் வாசித்து கொண்டே இனிய குரலில் பிரார்த்தனை கீதங்கள் பாடுவது மிகவும் நன்றாக இருக்கும். அவனுக்கு இப்பொழுது வயதாகிவிட்டது. தொண்டையும் நன்றாக இல்லாமல் குரலும் கெட்டுவிட்டது. கை கால்கள் அவனுக்கு வலுவற்று பிடில் வாசிக்க கூட முன் போல முடியவில்லை. அவனுக்கு ஒரே மகன் ஜோனி. குழந்தை நாளிலிருந்தே தந்தையின் சங்கீத ஞானம் அவனுக்கு கிட்டியிருந்தது. பிடிலும் சுமாராக வாசிப்பான். அவனுக்கு 18 வயதானதுமே சைமன் பாதிரியார் கூட, ஜார்ஜு உன் வேலையை உன் பிள்ளைக்கு கொடுத்து விடுகிறேன் என்றார். ஜார்ஜுக்கு கூட சுலபமாக ஒரு வேலை பிள்ளைக்கு கிடைப்பதில் மிக்க மகிழ்ச்சிதான். ஆனால் பிள்ளை ஜோனி பிரார்த்தனை பாட்டுகளை பிடிலில் வாசிக்காமல் டீக்கடை வாசல்களிலும் ஹோட்டல் வாசல்களிலும் நின்று இசைத்தட்டுகளை கேட்டு சினிமா பாட்டுகளையே வாசித்து பழகி கொண்டு இருந்தான். ஒரு நாள் தந்தையின் பிடிலை வைத்து கொண்டு காதல் மயமான ஒரு சினிமா பாட்டை இசைத்து அந்த இசையிலே தன்னையே மறந்து இருந்தான். இதை கேட்டுக்கொண்டே வந்த ஜார்ஜ் கோபத்துடன், அட உருப்படாத பயலே, இப்படி கண்ணா பின்னாவென்று வாசிக்கக்கூடாது என்று எத்தனை தடவை சொல்லியிருக்கிறேன். இந்த அற்பமான பாட்டுக்களை இசைக்க அல்ல இந்த வாத்தியம். இறைவன் புகழை பாடும் கீதங்களை தவிர வேறு எதையுமே இதால் இசைக்கவே கூடாது என்று பிடிலை பிடுங்கி வைத்துவிட்டு ஆத்திரத்தால் அவன் தாடையிலே 4 அறை அறைந்தான். ஜோனியோ மிகவும் முற்போக்குவாதி. சொற்ப சம்பளத்தில் அந்த பட்டிக்காட்டு ஊரிலே அல்லல் பட அவன் தயாராக இல்லை. அன்று இரவே யாரிடமும் சொல்லிக் கொள்ளாமல் வீட்டை விட்டு கிளம்பிவிட்டான். கிழவி மேரி தலையிலே அடித்து கொண்டு அழுதாள். அவளுக்கு எப்படி தேறுதல் சொல்லுவது என்று தெரியாமல் தவித்தான் ஜார்ஜ். கண்ணீருக்கிடையே ஓராண்டு ஓடி மறைந்தது. ஒரு நாள் திடுதிப்பென்று சில்க் சட்டையும் ட்வீட் பேண்ட்டும் பளபளக்கும் அழகிய கிராப்பும் கழுத்தில் தங்கச் செயினுமாக வாட்ட சாட்டமாக பெட்டி படுக்கைகளுடன் கையிலே ஒரு புத்தம் புது ஜெர்மன் பிடிலுடனும் தன் வீட்டுக்கு முன்னால் வாடகை மோட்டாரை விட்டு இறங்கினான். அழகிய யுவனை தன் பிள்ளைதான் என்று தெரிந்து கொள்ளவே அந்த கிழ தம்பதியருக்கு சற்று நேரமாகியது. பிள்ளையை பார்த்து மகிழ்ந்தாள் கிழவி. சென்னையில் பிரபலமாக இருக்கும் ஒரு சினிமா சங்கீத டைரக்டரிடம் தான் பணியாற்றுவதாகவும் தற்போதைய சினிமா படங்களிலெல்லாம் தன் பிடில் ஓசை ஒலிப்பதாகவும் ஜோனி சொன்னான். கை நிறைய பணத்துடன் வந்த பிள்ளை ஒழுகும் வீட்டு கூரையை வேய்ந்தான். பெரிசாக வலை கம்பி பின்னிய ஒரு கோழிக்கூட்டை வாங்கினான். தாய்க்கும் தந்தைக்கும் நல்ல உடைகள், இப்படி எத்தனையோ செய்தான். ஜோனி பிடில் வாசிக்கும் போது அவன் கை விரல்கள் பிடில் நரம்புகளில் அனாயாசமாக துள்ளி விளையாடி இந்திரஜால இசைகள் எழுப்புவதை பார்த்து வியந்தான் ஜார்ஜ். மகனை மேரி மாதா கோவிலுக்கு அழைத்து போய் பாதிரியாரிடம் ஆசி பெற செய்தான். சைமன் பாதிரியார் மகிழ்ச்சியுடன், பரவாயில்லை, கர்த்தர் அருளால் உன் பிள்ளை முன்னுக்கு வந்துவிட்டான். வயதான தாய் தகப்பன் கரங்களுக்கு என்றுமே ஊன்றுகோலாக இரு மகனே என்று வாழ்த்தினார். மேரி மகனை பற்றிய சிந்தனையில் முழுகியவாறு மாதா கோவிலை விட்டு வெளியில் வந்தாள். அவன் ஊருக்கு வந்து 8 வருடங்கள் ஆகிவிட்டன. எப்பொழுதாவது பணமோ கடிதமோ அனுப்புவான். அவனுக்கு ஒரு படித்த நாகரீகமான மனைவியும் 2 குழந்தைகளும் இருக்கிறார்கள் என்று கேள்வி. மேரிக்கு தன் பேர குழந்தைகளை கொஞ்சி சீராட்டி மகிழ வேண்டும் என்ற ஆசைதானானால் அவர்கள் இந்த ஊருக்கு வந்தால் தானே. குழந்தைகள் கான்வென்ட்டில் படிக்கிறார்கள் என்று அவளுக்கு தெரிந்திருந்தது. எத்தனை கிறிஸ்துமஸ் பண்டிகையை தனியாகவே கொண்டாடிவிட்டாள் மேரி. இந்த வருஷம் பிள்ளையும் பேர பிள்ளைகளும் வந்தால் எத்தனை நன்றாக இருக்கும். கணவனிடம் பிள்ளைக்கு கடிதம் எழுத சொல்லியிருந்தாள். அவர் எழுதினாரோ என்னமோ. வீட்டுக்கு வந்ததுமே அவள் கணவனிடம் கேட்ட முதல் கேள்வி, ஜோனிக்கு பண்டிகைக்கு வர சொல்லி கடிதம் எழுதினீங்களா என்பதுதான். முற்றத்திலே கயிற்றுக்கட்டிலில் உட்கார்ந்தவாறு வெயிலில் காய்ந்து கொண்டிருந்த ஜார்ஜ் கையில் ஒரு குவளை இருந்தது. அதில் தவிடு, நொய் முதலியவை கலந்த உணவை கோழிகளுக்காக கொஞ்சம் கொஞ்சமாக முற்றத்திலே போட்டு அவைகள் சாப்பிடும் அழகை ரசித்து பார்த்து கொண்டு இருந்தான்.
கொக்கரக்கோ என்ற குரல் எழுப்பிக் கொண்டே வெள்ளை கருப்பு பழுப்பு நிற கோழிகளும் சேவல்களும் கீ கீ என்ற பஞ்சு உருண்டை போல பளபளக்கும் கண்களுடைய கோழி குஞ்சுகளும் அவன் கட்டிலை சுற்றி வளைய வந்து அவன் இடும் உணவை கொத்தி தின்று கொண்டு இருந்தன. கூடையை கீழே வைத்துவிட்டு மேரி ஒரு முறை கணவனை முறைத்து பார்த்தாள். நான் கேட்கிறேன், பதிலே காணோமே என்றாள் உரத்த குரலில். நிமிர்ந்து பார்த்த ஜார்ஜ், என்ன பதில் வேண்டும் உனக்கு? எப்பவும் போல இந்த வருஷமும் உன் பிள்ளைக்கு கடிதம் அனுப்பியிருந்தேன். அவனும் வர முடியாது. இந்த பண்டிகைக்கு குழந்தைகளுடன் பங்களூருவுக்கு தன் மனைவியின் மாமா வீட்டுக்கு போகிறேன் என்று எழுதிவிட்டான் என்றான் அலட்சியமாக. மேரியின் கண்களிலே நீர் நிறைந்தது. நீ வந்துதான் ஆக வேண்டும், இது உன் அம்மாவின் விருப்பம் என்று எழுந்துகளேன் என்றாள் மேரி. இதோ பாரு மேரி, உனக்கு என்ன சொன்னாலும் தெரிய மாட்டேன் என்கிறது. உன் பிள்ளைக்கும் மருமகளுக்கும் இந்த பட்டிக்காட்டு ஊரும் உணவும் பிடிக்காது. அப்படியெல்லாம் சொல்லாதீர்கள். என் கையால் செய்த கேக்கு என்றால் அவன் விரும்பி சாப்பிடுவான். ஏன் திருட்டுத்தனமாக கூட அந்த நாளிலே எடுத்து தின்று இருக்கிறான். நீங்கள் மறுபடியும் வற்புறுத்தி எழுதுங்கள். அவன் வராமல் இருந்துவிட மாட்டான். எனக்கு பிள்ளையை பார்க்க வேண்டும் என்று அடிக்கடி கொள்கிறது. கடிதத்தை தபால் பெட்டியிலே போட்டுவிட்டு கடை தெருவுக்கு போய் சர்க்கரை, கோதுமை மாவு, திராட்சை பழம், முந்திரி பருப்பு, குழந்தைகளுக்கு பலூன்கள் வாங்கி வாருங்கள். பலூனை பல நிறங்களாக பார்த்து வாங்குங்கள். அப்பொழுதுதான் குழந்தைகளுக்கு பிடிக்கும். பிஸ்கட்டு, டீ எல்லாம் வேண்டும். இன்னும் மெழுகுவத்திகள், கலர் காகிதங்கள் வாங்க வேணும் என்றாள். முடிவிலே தன் சுருக்கு பையிலிருந்து 30 ரூபாயை 3 10 ரூபாய் நோட்டுகளாக கசக்கி இருந்ததை எடுத்து கொடுத்தாள். ஆமாம், போன வாரம் நம் வீட்டு தோட்டத்தை சுற்றி வேலி போட வேண்டும், மூங்கில் வாங்க பணம் இருக்கிறதா என்று கேட்டேனே, அப்ப காலனா கூட இல்லை என்றாயே, இப்பொழுது இந்த பணம் எப்படி வந்து குதித்தது என்று வியப்புடன் கேட்டான் ஜார்ஜ். இதெல்லாம் என்ன குறுக்கு கேள்வி? இந்த பணம் ஒரு வருஷமாக முட்டை விற்றும் பால் விற்றும் செலவு போக மீதியை சேர்த்து வைத்தது. பண்டிகைக்கு என்று நான் சேர்த்து வைக்காவிட்டால் இப்பொழுது எப்படி சமாளிப்பீர்கள்? இந்த தடவை பிள்ளை வருவான் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது என்றாள் மேரி. கிழவன் ஜார்ஜ் வேறு வழியின்றி அவள் விருப்பத்தை நிறைவேற்றச் சென்றான். விடிந்தால் பண்டிகை. ஊரெல்லாம் பண்டிகை கொண்டாடுவதற்கான முஸ்தீப்புகளில் மூழ்கியிருந்தார்கள். மேரி வீட்டின் முன் அறையை பெருக்கி சுத்தம் செய்துவிட்டு வர்ண காகிதமும் பல நிற பலூன்களையும் பொம்மைகளையும் எடுத்து வந்து ஜார்ஜிடம் கொடுத்து, இந்த அறைக்கு நடுவில் அழகான கிறிஸ்துமஸ் மரம் செய்துவிட்டு பரிசு பொருட்களை எல்லாம் கட்டி தொங்க விடுங்கள் என்று உத்தரவிட்டாள்.
எதுவும் பேச தோன்றாமல் கத்திரிக்கோலும் கையுமாக வேலையிலே முனைந்தான் ஜார்ஜ். மேரி சமையல் கட்டில் மணம் கமழும் கேக்கு செய்வதில் முனைந்தாள். ஒரு மணி நேர வேலைக்கு பிறகு மேரி வந்து, இதோ பாருங்கள், பணியாரம் வெகு நன்றாக அமைந்துவிட்டது, எல்லாமே ஜோனியின் அதிர்ஷ்டம்தான் என்றாள் மகிழ்ச்சியுடன். இப்படி மகனை எதிர்பார்க்கிறாளே, அவன் வராவிட்டால் அந்த ஏமாற்றத்தை இவள் எப்படித்தான் தாங்குவாள் என்று கவலைப்பட்டான் ஜார்ஜ். மேரி, பலகாரம் எல்லாம் செய்து பண்டிகையை வரவேற்க தயாராகிவிட்டாய். ஒருவேளை ஜோனி வர முடியாவிட்டாலும் நீ கவலைப்படாமல் இருக்க வேண்டும். பணியாரத்தை நாம் சாப்பிட்டு விடலாம் என்றான் ஜார்ஜ். மேரிக்கு கோபம் வந்துவிட்டது. போதுமே உங்கள் பேச்சு, உங்கள் துக்கிரி வாயை வைத்து கொண்டு பேசாமல் இருங்கள். ஜோனி கண்டிப்பாக வருவான். உங்களுக்கு ஏன் தான் இப்படியெல்லாம் எண்ண தோன்றுகிறதோ? கர்த்தர் என்னை கைவிடவே மாட்டார். என் பிள்ளை வந்தே தீருவான் என்றாள் அழுத்தமாக. பிறகு இருவரும் சற்று நேரம் எதுவும் பேசவில்லை. மௌனமாக யோசனையில் ஆழ்ந்து இருந்தனர். கனகனவென்று வாசலில் சைக்கிள் மணி அடித்ததும் இருவரும் பதறிக்கொண்டு வெளியில் வந்தார்கள். தந்தி என்றான் தந்தி சேவகன். தந்தியை படித்துவிட்டு, ஒன்றுமில்லை, ஜோனி வரவில்லையாம், பெங்களூருக்கு போகிறானாம் என்றான் ஜார்ஜ் உடைந்த குரலில். மேரிக்கு ஒன்றுமே தோன்றவில்லை. பரமபிதாவே, இயேசுநாதரே, நான் உன்னை வேண்டிக் கொண்டதெல்லாம் வீண்தானா? நான் மகா பாபி, எனக்கு அதிர்ஷ்டமே இல்லை என்று புலம்பி அழுதாள். எதற்காக இந்த அழுகை? நான் தான் அப்பவே ஜோனி வருவது சந்தேகம் என்றேனே. நீயாக உனக்குள்ள ஆசையையும் நம்பிக்கையையும் வளர்த்து கொண்டு பிறகு இப்படி வருந்துவதால் அர்த்தம் ஏதாவது இருக்கிறதா? அவளை தேற்ற அவனால் முடியவில்லை. அவள் மகனை வரவேற்க அத்தனை ஆசையுடன் காத்திருந்தாள். அந்த உடைந்த உள்ளத்துக்கு நிம்மதி அளிக்க என்ன செய்யலாம் என்று யோசித்தபடி வீட்டில் இருக்க பிடிக்காமல் மாதா கோவிலை நோக்கி நடந்தான். பொழுது ஓடிக்கொண்டே இருந்தது. மேரி அழுது அழுது கண்ணீர் வற்றி விட்டது. வாசலில் மெதுவான பேச்சு குரலுக்கு இடையே கணவனின் குரலை கேட்டு மேரி வெளியில் வந்தாள். அந்த இருட்டிலே இரண்டு குழந்தைகளை பிடித்து கொண்டு நின்று கொண்டிருந்த ஜார்ஜை பார்த்து விழித்தாள் மேரி. மேரி, பண்டிகை கொண்டாட குழந்தைகள் இல்லை என்று கவலைப்பட்டாயே, இதோ இவர்களை அழைத்து வந்திருக்கிறேன். இவர்கள் சவப்பெட்டி செய்யும் நமது அந்தோணியின் குழந்தைகள். போன மாதம் இவர்கள் தாய் இறந்து விட்டாள். நான் மாதா கோவிலுக்கு போய் பாதிரியாரிடம் உன் கவலையை சொல்லி முறையிட்டேன். அவர்தான் அந்தோணிக்கு உடம்பு சரியில்லை, அவனால் பண்டிகை கொண்டாட முடியாத அவன் குழந்தைகளை அழைத்து போய் உன் வீட்டிலே அவர்களுடன் பண்டிகையை கொண்டாடு. குழந்தைகளுக்கும் பண்டிகை இல்லாமல் போகாது, மேரிக்கும் மன நிம்மதியாக இருக்கும். தான் பெற்ற குழந்தை மட்டும் தன் குழந்தையா? எல்லா குழந்தைகளும் நமதுதானே என்று நினைக்க வேண்டும் என்றார். அதன்படி இவர்களை அழைத்து வந்தேன் என்றான். குழந்தைகள் இரண்டும், பாட்டி, எனக்கு நீங்கள் பணியாரமெல்லாம் தருவீங்க என்று தாத்தா சொன்னார் இந்த கிறிஸ்மஸ் மரம் எத்தனை அழகா இருக்கு, நானும் பலூனை கட்டுறேன் பாட்டி என்று மேரியை கட்டி கொண்டார்கள். அவர்கள் அணைப்பிலே மேரி ஒரு உண்மையை உணர்ந்தாள். தான் பெற்றது மட்டுமல்ல குழந்தை, தாய் என்பவள் எல்லா குழந்தைகளையும் தன் குழந்தையாக பாவிக்க வேண்டும் என்ற உண்மை அது. வாங்கடா என் செல்வங்களா, உங்களுக்குத்தான் இவையெல்லாம் என்றாள். இரு குழந்தைகளும் விளையாட்டும் சிரிப்புமாக மேரியை பாட்டி பாட்டி என்று சுற்றி சுற்றி வந்தன. அந்த வீட்டிலிருந்து இப்போது சிரிப்பும் கும்மாளமும் கேட்டுக்கொண்டிருந்தது. தன் பொக்கை வாயால் குழந்தைகளுடன் சேர்ந்து மேரி பலூன் ஊதி கும்மாளமிடுவதை பார்த்து தனக்குள்ளாக சிரித்து கொண்டான் ஜார்ஜ். மேரி எத்தனையோ வற்புறுத்திய பிறகு இரு குழந்தைகளும் படுக்கைக்கு போனார்கள். மேரியும் சற்று கண் அயர்ந்தாள். தடதடவென்று கதவு தட்டப்படும் சத்தத்தை கேட்டு திடுக்கிட்டு விழித்து கதவை திறந்தாள் மேரி. மழை லேசாக தூறிக்கொண்டு இருந்தது. பெட்டியும் படுக்கையுமாக பின்னால் மனைவி மக்களுடன் ஜோனி நிற்பதை பார்த்து வியப்பிலே வாயடைத்து போனாள் கிழவி. என்னம்மா அப்படி பார்க்கிறாய்? வரமாட்டேன் என்ற என் தந்தி கிடைத்திருக்குமே. நாங்கள் பங்களூருவுக்கு போக ரயில் ஏறினோம். திடீரென்று மழை பிடித்து கொண்டு விட்டது. பாதி வழியிலே தண்டவாளம் மழை தண்ணீரில் மூழ்கி விட்டது. பொழுது விடிந்துதான் ரயில் கிளம்பும் என்று சொல்லிவிட்டார்கள். பொழுது விடிந்தால் பண்டிகையாயிற்றே. நடுவழியிலே என்ன செய்வது என்று தனித்து போனோம். கடைசியில் ஒரு லாரி நம் ஊர் பக்கம் வருவதாக தெரிந்தது. சரி, கர்த்தரின் திருவுள்ளம் பண்டிகையை இங்கு நடத்த வேண்டும் என்பதுதான் என்ற எண்ணத்துடன் லாரிக்காரரிடம் கெஞ்சி கூத்தாடி வந்து சேர்ந்தோம் என்றான் ஜோனி ஒரே மூச்சில். அத்தை வணக்கம் என்று வணங்கிய மருமகளின் குரலோ, இதுதான் பாட்டியா அப்பா? நல்ல பாட்டி, நிறைய பலூன் எல்லாம் நமக்கு வச்சிருக்காங்க என்ற பேர குழந்தைகளின் பேச்சோ அவள் காதில் விழவே இல்லை. அவள் உள்ளம் கர்த்தரின் கருணையை நினைத்து வியந்தது. அம்மா பசிக்கிறது, உன் கையால் கேக்கு செய்திருப்பாயே, முதல்ல கொடு என்று சுவாதீனமாக கட்டிலில் உட்கார்ந்தான் ஜோனி. தரையிலே படுத்து உறங்கும் அந்தோணியின் குழந்தைகளை பார்த்துவிட்டு, யாரம்மா இந்த குழந்தைகள் என்று கேட்டாள் மருமகள். உன் மாமியாருக்கு இந்த ஊர் குழந்தைகள் எல்லாமே குழந்தைகள்தான் என்றான் ஜார்ஜ். மேரி கர்த்தரின் படத்துக்கு அருகே மண்டியிட்டு, கர்த்தரே, எனக்காக என்னிடம் என் பிள்ளையை பார்த்து கொண்டு வந்து சேர்த்ததற்காக நீ ரயில் வண்டியையே மழை என்ற காரணத்தால் நிறுத்திவிட்டாய். என்னே உன் கருணை. ஆனால் இனிமேல் நான் உனக்கு அப்படியெல்லாம் தொந்தரவு கொடுக்கவே மாட்டேன். எல்லா குழந்தைகளும் என் குழந்தைகள் என்ற பக்குவ நிலைக்கு நான் வந்துவிட்டேன் என்ற மனமுருக கண்ணீர் வழிய வேண்டினாள். வெளியே பொழுது புலர்வதற்கு அறிகுறியாக கொக்கரகோ என்று சேவல் கூவியது. தூரத்தே மாதா கோவிலிலிருந்து பிரார்த்தனை மணி ஓசையும் கேட்டது. அன்பானவர்களே, பொன்னம்மாள் அவர்கள் எழுதிய பொழுது புலர்ந்தது சிறுகதை நிறைவு பெற்றது. நன்றி.